Hi friends, இந்த விலாகில் shiridi பற்றி நம்ம பழைய இமேஜஸ் பார்க்கலாம். சமாதி மந்திர், கண்டோபா கோவில், பாபா சமாதி, பாபா சிலையை வடித்த சிற்பி, அவரது குடும்பத்தினர், பாபா சமாதி, துவாரமாய் பாபா, துவாரமாயை பாபா இங்கு தான் சாய்ந்து இருந்தார். பாபா மகஸ்மதி அவருடைய பக்தர்கள், தற்போதைய பாபா. காலை aarti, பாபாவுடைய கோபுரம், shiridi saibaba கோபுரம், துவாரகமாயை. இங்குதான் பாபா தன் வாழ்நாளில் பெரும் நாளை கழித்தார். ஷீரடியில் வந்தவுடன் துவாரகமாயை தான் தங்கினார். தன் வாழ்நாள் முழுவதும் இங்கு இருந்தார், உறங்கினார், சமைத்தார், பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். துவாரகமாயில் மிகவும் பிரசித்தி பெற்ற உதி அணையா நெருப்பு துவாரகமாயில் உள்ளது. துவாரகமாயில் நடக்கும் aarti மற்றும் பல பூஜைகளை நாம் வெளியிலிருந்து பார்க்க தொலைக்காட்சி அமைத்துள்ளார்கள். துவாரகமாயை சுற்றி உள்ள ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் சாவடி, ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக வழிபட சாவடி உள்ளது. இது பெண்களுக்கான பாபாவுடைய சாவ சாவடி. அருகில் இருப்பது ஆண்களுடைய சாவடி. இது காலை aarti. ஓம் சாய்ராம்.